நண்பர்களே ஒரு நபர் குளிக்கும் போது ஆடையின்றி நிர்வாணமாக குளித்தால் அது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த வீடியோவில் ஒரு சிறு கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம் ஒரு முறை விஷ்ணு பகவான் ஹரித்துவாரில் மகாலட்சுமியோடு நகர்வலம் வந்து கொண்டிருந்தார் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினமும் கங்கையில் நீராடுவதை பார்த்து மகாலட்சுமி விஷ்ணுவிடம் சுவாமி இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதயாத்திரை வருகிறார்கள் பாவம் போகும் என்ற நம்பிக்கையில் கங்கையில் மூழ்கி கங்கா என்ற நாமத்தை உச்சரித்தபடி குளிக்கிறார்கள் அப்படி இருக்கும்போது இவர்கள் ஏன் இறந்த பிறகும் கூட நரகத்திற்கு செல்கின்றனர் உண்மையில் இவர்களது பாவம் போகவில்லையா கங்கைக்கு பாவம் போக்கும் தன்மை இல்லையா என்று கேட்டார் இதை கேட்ட மகாவிஸ் தேவி இவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை பிறகு எப்படி இவர்களது பாவம் போகும் என்றார் இதை கேட்ட மகாலட்சுமி ஆச்சரியத்தோடு குளிப்பதற்காக போகிறார்கள் அவர்களது உடலில் இருக்கும் ஈரம் கூட இன்னும் காயவில்லை இப்படி இருக்கும்போது அவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை என்று கூறுகிறேன் இதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த விஷ்ணு பகவான் தேவி கங்கைக்கு வரும் பக்தர்கள் உண்மையில் கங்கையில் குளிப்பது கிடையாது அவர்கள் வெறுமனே தங்கள் உடலை நீரில் நினைக்கிறார் அவ்வளவுதான் இதனை உனக்கு நான் தெளிவாக விளக்குகிறேன் என்று கூறி மகாலட்சுமியை அழைத்துக்கொண்டு கொண்டு ஹரித்துவார் படித்துறைக்கு அருகே வந்தார் மகாவிஷ்ணு அப்போது திடீரென்றும் பலத்த மழை பெய்தது மகாவிஷ்ணு தன் உருவத்தை ஒரு வயதானவர் போல மாற்றிக்கொண்டார் ஹரித்துவாரில் நீராடி ஒரு வழியில் இருக்கும் ஒரு பாதை ஓரத்தில் பெரிய சாக்கடை குழி ஒன்று இருந்தது இந்த சாக்கடை குழிய நீரானது மழை நீரால் நிரம்பி வழிந்தது அப்போது மகாவிஷ்ணு தேவி நான் இங்கிருக்கும் சாக்கடை குழியில் விழுந்து விடுகிறேன் நீ கூச்சல் போட்டு நான் சொல்வதைப் போல சொல்லி எல்லோரையும் உதவிக்கு கூப்பிடு என்கிறார் மகாலட்சுமி அவர் சொன்னது போல காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என் கணவர் தள்ளா தள்ளாடி நடந்து வந்தபோது தெரியாமல் இந்த குழியில் விட்டார் யாராவது இறங்கி தயவு செய்து அவரை காப்பாற்றுங்கள் என்று அழுதபடி கெஞ்சினார் கங்கை கரையில் ஒரு அழ அழகான இளம்பெண் இப்படி அமர்ந்திருப்பதை பக்தர்கள் பார்த்தார் ஒரு சிலர் பெண்ணே நீ பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறார் இந்த கிழவனை நினைத்து கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாது ஓ உனது பிழைப்பை பார் என்று அறிவுரை கூறினர் ஒரு சிலர் என்ன இது இப்போதுதானே நாம் கங்கையில் குளித்துவிட்டு வந்து ஓயும் போயும் இந்த சாக்கடை குழியில் இறங்குவதா என்று முகம் சுளித்தபடி சென்று விட்டார்கள் ஒரு சிலர் இறக்கப்பட்டு வேடிக்கை மட்டும் பார்த்து சென்று விட்டார்கள் சிலர்தான் உதவ முன் வந்தார்கள் அவர்கள் இந்த சாக்கடை குழியில் இறங்க முயற்சி செய்தபோது மகாலட்சுமி அவர்களை தடுத்து நிறுத்தினார் எனது கணவர் ஒரு யோகி பாவங்களை செய்யாத ஒருவரால் மட்டுமே என் கணவனை தொட்டு தூக்க முடியும் தப்பித்தவரி பாவம் செய்தவர்கள் யாராவது என் கணவனை தொட்டால் அந்தக் கணமே நீங்கள் இறந்து சாம்பலாகி விடுவீர்கள் என்று மகாலட்சுமி எச்சரிக்கை செய்தார் அங்கையில் குளித்த பிறகு வெளியே வந்த மக்கள் அவருக்கு உதவி செய்ய நினைத்தாலும் பாவத்திற்கும் தர்மத்திற்கும் அஞ்சினர் ஒரு சில கனிவான ஆண்கள் மட்டும் அந்த பெண்ணின் கணவனை காப்பாற்ற விரும்பினர் ஆனால் மகாலட்சுமியின் பேச்சை கேட்டு அவர்கள் பின்வாங்கினர் நாம் கங்கையில் குளித்தால் என்ன உண்மையில் பாவிகள் தானே ஒருவேளை இந்த பெண்ணின் பேச்சை கேட்டால் நாம் சாம்பலாகி விடுவோம் என்று பயந்தார்கள் அவரை காப்பாற்ற யாருக்குமே தைரியம் வரவில்லை நூற்றுக்கணக்கான மக்கள் உதவிக்கு வந்தார்கள் இருப்பினும் மகாலட்சுமியின் நிபந்தனையை கேட்டு பின்வாங்கினார்கள் அம்மா நாங்கள் நிறைய பாவங்களை செய்து விட்டோம் தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள் இப்படியே பொழுது கழிந்து கொண்டிருக்க ஹரித்துவாரில் நீராடி வந்த யாராலும் அவருக்கு உதவ முடியும் கடைசியாக ஒரு இளைஞன் வந்தான் அந்த இளைஞன் பெரியவருக்கு உதவ முன் வந்தான் அப்போது அவனை தடுத்த மகாலட்சுமி நில்லப்பா நான் சொன்னதை கேட்டாயல்லவா நீ உன் வாழ்வில் பாவமே செய்யாமல் இருந்தால் மட்டுமே என் கணவனை தொட முடியும் இல்லை என்றால் நீ என் கணவனை தொட்ட உடனே எரிந்து விடுவாய் சொல் உன் கணக்கில் பாவம் கிடையாதா என்று கேட்டார் தாயே நேற்று வரை என் கணக்கில் நிறைய பாவங்கள் இருந்தது நானும் நிறைய பாவங்களை செய்திருந்தேன் ஆனால் தற்போது நான் கங்கையில் குடித்ததை நீங்கள் பார்க்கவில்லையா யார் ஒருவர் கங்கையில் நீராடுகிறார்களோ அவர்களது பாவங்கள் தொலையும் என்று சாத்திரம் சொல்கிறது அப்படி இருக்கும்போது என் கணக்கில் எப்படி பாவங்கள் இருக்கும் என்று சொன்னபடி அந்த இளைஞன் அந்த பெரியவரை காப் கைப்பிடித்து தூக்கினான் அப்போது மகாவிஷ்ணு லட்சுமியை பார்த்து தேவி இப்போது புரிந்ததா கங்கையில் குளித்தவர்கள் ஏன் நரகத்திற்கு வருகிறார் என்று எழுகிறதா என்று சொல் என்று சொல்கிறார் இளைஞனின் பதிலால் மகிழ்ச்சியடைந்த மகாவிஷ்ணுவும் லட்சுமியும் அவனுக்கு தரிசனம் தந்து வாழ்த்தினார்கள் இவ்வளவு பக்தர்களில் இந்த இளைஞன் மட்டுமே கங்கையில் குளித்திருக்கிறான் என்று கூறுகிறார் விஷ்ணு அவரது பார்வையில் கங்கையில் குளிக்கும் நபர்கள் பயபக்தியும் விஸ்வாசமும் இல்லாமல் வெறும் கடமைக்காக குளித்தால் பாவம் தீரவே தீராது இதனால் அவர்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்கும் மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி குளிப் குளிப்பதன் மூலமாக ஒருவனது உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது ஆனால் குளிக்கும்போது நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை அவசியம் நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும் குளிக்கும் போது ஏன் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம் பொதுவாக ஒரு நபர் வாழ்க்கையில் சாத்திர விதிகளை பின்பற்ற வேண்டும் இது அவர்களின் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்துகிறது லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகிறார் இந்த விதிகளில் முக்கியமானது குளிக்கும் போது ஒருபோதும் நாம் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது உண்மையில் பல நூற்றாண்டுகளாக நாம் பின்பற்றும் வேதத்தில் இது போன்ற பல விடயங்கள் சொல்லப்பட்டுள்ள நண்பர்களே குளிக்கும் போது ஏன் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது என்பதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம் ஒரு கோவியர்கள் ஆட்சில் நிர்வாணமாக குளித்தார்கள் அப்போது குழந்தை கிருஷ்ணன் கோவியர்களின் அனைத்து உடைகளையும் மறைத்து வைத்தார் அந்த நேரத்தில் ஒரு குளலோசை உடனே கோபியர்கள் குளலோசை வந்த திசையை நோக்கி பார்த்த மரத்தில் அமர்ந்து கொண்டு ஆடுகளை மரக்கிளைகளில் தொங்க விட்டு கொண்டிருந்தான் உடனே கோவியர்கள் தன் உடலை மறைத்துக்கொண்டு கண்ணா உன்னை நம்பியவர்களுக்கு இதுதான் கதியா உன்னை தவிர வேறு எதுவும் தேவையில்லை என்று உன்னை சரணடைந்தவரை இப்படியா நடத்துவாய் என்று கேட்டார்கள் உடனே கிருஷ்ணர் கூறுகிறார் காப்பியாயினை விரதம் அனுஷ்டிக்க எண்ணிய நீங்கள் ஆடை எதுவும் இன்றி நிர்வாணமாக நீராடலாமா இது வர்ண பகவானின் கோபத்திற்கு உள்ளாக்கும் செயல் என்று தெரியாதா என்று கேட்டான் கோபியர்கள் தவறை உணர்ந்து மௌனமாயிருந்தனர் மேலும் கண்ணன் கூறினான் என்னை தவிர வேறு ஏதும் முக்கியமில்லை என்று கூறிய நீங்கள் ஆடையின்றி வெளியே வருவது எப்படி என்கின்றீர்களே உங்களுக்கு தேக அபிமானம்தானே முக்கிய உலகப் பற்றியும் உடல் பற்றையும் முட்டவர்கள்தானே என்னை அடைய முடியும் என்னை தவிர எந்த பற்று கொண்டாலும் அது மோசத்தடை என்றான் மாயக்கண்ணன் அவனது உபதேசத்தை கேட்ட கோவியர்கள் தனது தவறினை உணர்ந்து தேக அபிமானத்தை விட்டு கிருஷ்ண பிரம்மையில் ஆழ்ந்து இரு கரங்களையும் தூக்கி அவனை துதித்தனர் களங்கமற்றதும் அற்ப ஆசை அற்றதுமான கோவியர்கள் பக்தியில் குளிர்ந்த கண்ணன் அவர்களுக்கு ஆடையை அளித்து ம மறைந்தான் நீங்கள் குளிக்கும் போது மூடி அறையில்தானே குளிக்கின்றோம் நம்மை யாருமே பார்ப்பது கிடையாது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு ஏனென்றால் கடவுள் உங்களை எல்லா இடங்களிலும் கவனிக்கிறார் ஆடையின்றி நிர்வாணமாக குளிப்பது நீரின் கடவுளான வர்ண பகவானை அவமதிப்பதாகும் நிர்வாணமாக குளிப்பது உங்களை பாவம் வைக்கும் அது பாவம் மட்டுமல்ல உடல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்தும் ஆடை இல்லாமல் குளிப்பது உடலில் எதிர்மறை தன்மையை ஏற்படுத்தும் இதன் காரணமாக மனிதர்களின் மனநிலை எதிர்மறையாக மாறிவிடுகிறது அன்னை மகாலட்சுமி இது போன்ற செயல்களால் உங்கள் மீது கோபம் கொள்வதற்கு வாய்ப்பு அதனால் குளிக்கும்போது குறைந்த பட்சம் சிறு துணியாவது நாம் அணிந்திருக்க வேண்டும் நண்பர்களே அதோடு நிர்வாணமாக குளிப்பது என்பது பித்ரு தோஷத்தை உருவாக்கும் என்று கருண சொல்லப்பட்டுள்ளது நண்பர்களே குளித்த பிறகு குளியலறையை அழுக்காக விடாது இந்த பழக்கம் மிகவும் மோசமாக கருதப்படும் ஆனால் பலரும் குளித்த பிறகு அழுக்கு நீரை குளியலறையில் அப்படியே விடுகின்றனர் இந்த விஷயங்கள் வர்ணதேவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும்